ஒருத்தருக்கு வந்து வேலை வாய்ப்புக்காக வந்து கேட்டிருந்தார். முருகனுடைய வழிபாட்டை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த வழிபாடு அவங்க லைஃப்ல வேலை வாய்ப்புக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன வழிபாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் வந்து நட்சத்திரம் போட்டு நம்ம ஆன்மீக தகவல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வந்து தீபங்கள் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் அந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தீபங்கள் ஏற்ற சொன்னேன். அவர் எப்பவும் என்ன பண்ணார்னா காலையில வீட்டில் அதை பண்ணிட்டு நேராக கோயிலுக்கு போவார். அரளிப்பூ, அந்த அரளிப்பூ வந்து அவர் வந்து வீட்டில இருந்து கொஞ்சம் பறிச்சுக்கிறார். அது மாதிரி அவங்க அந்த கடையில வந்து கட்டி கோயிலுக்கு முன்னாடி கடையில வந்து அரளிப்பூ வந்து கட்டியிருக்காரு. முருகனுக்கு வந்து அந்த அரளி புஷ்பத்தை வச்சு அர்ச்சனை பண்ற முன்னாடி அந்த அர்ச்சகர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு. அதுக்காக சங்கல்பம் பண்ணுவார். அவர் வந்து மனசார வேண்டிக்க, முருகா எனக்கு எல்லாத்தையும் தந்திருக்க, அந்த வேலையை மட்டும் நல்லபடியா பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு 6 தடவை பிரதட்சணம் பண்றார். இப்படி 6 தடவை பிரதட்சணம், தொடர்ந்து 6 தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு அந்த முருகனை வேண்டிட்டு வந்துடுறது. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா திருப்பியும் சாயந்தரம் போறது, காலையிலயும் போறார் சாயந்தரமும் போறார். எப்பவுமே ஒரு பலன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கிடைக்கிறதுக்கு நம்ம தான் சார் அதுக்கு முயற்சி பண்ணணும்னு அவர் என்கிட்ட சொன்னார். அந்த மாதிரி காலையில் நீங்க சொன்ன விஷயத்தை வந்து நான் காலையிலும் ட்ரை பண்ணேன், சாயந்தரம் ட்ரை பண்ணேன். ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கு. அதுல எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடைச்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் டெய்லி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ல சார், கோயிலில் வர்றவங்க எங்க அம்மாட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி தம்பி வந்து உங்க பையனா எங்க வேலைக்கு போறாரு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லம்மா அந்த மாதிரி வேலை தேடி இருக்கு, இதுக்கு முன்னாடி வேலை இருந்து இப்போ வந்து தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரெடி பண்ணி கொடுத்து இப்போ என்னன்னா அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி அதை வந்து ஜாதகமும் கொடுத்துருக்காங்க சார். அதுக்கப்புறம் பொருத்தம்லாம் இனிமேல் தான் சார் நாங்கள் பார்க்கணும். பட் எனக்கு இந்த 2 விஷயமும் சேர்ந்து வந்தது ரொம்ப பாசிட்டிவாக இருந்துட்டு இருக்கு சார். லைஃப்பில் ரொம்ப நெகட்டிவாக ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன்னா இன்னைக்கு முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு 2 தடவை நான் போய் வழிபாடு பண்ணதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் சொன்னதை இன்னும் ஸ்ட்ராங்காக நான் வந்து பூஜை பண்ணணும், இன்னும் ஸ்ட்ராங்காக பூஜை பண்ணணும், எனக்கு இந்த 2 விஷயங்கள் நடந்திருக்கு சார். பட் ஆனால் பொருத்தம் பார்த்து மற்ற விஷயம்லாம் சக்ஸஸ் ஆனாதான் சார் கல்யாணம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல மங்களகரமாக நடக்கிறது நல்லது தானே சார் அப்படின்னு சொன்னார். நிச்சயமாக எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், பெரிய சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எப்பவுமே வயசானவங்க ஜோதிடம் பார்ப்பாங்க, அதுக்கு பரிகாரங்கள் பண்ணுவாங்க, இது இயல்பு. ஆனால் சின்ன வயசுலேருந்து தன்னுடைய லைஃப்பை வந்து நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணி அவர்களே எடுத்து பண்ணும்பொழுது நம்ம நிகழ்ச்சி கிடைச்ச மிகப்பெரிய வெற்றினே நான் எடுத்துக்கொள்கிறேன்.